ஆகாஷ் குழந்தையின்மை சிகிச்சை மையம் மற்றும் டாக்டர் காமராஜ் ஆண்களுக்கான சிறப்பு மருத்துவமனை ஆகியவை இணைந்து செய்தியாளர் சந்திப்பு மற்றும் பாலியல் பிரச்சினை குறித்த சர்வே முடிவுகள் வெளியிடும் நிகழ்வு. உலக பாலியல் நல தினம் ஸ்டெம் செல் விழிப்புணர்வு தினத்தை ஒட்டி சென்னை வடபழனியில் உள்ள ஆகாஷ் குழந்தையின்மை சிகிச்சை மையம் மற்றும் டாக்டர் காமராஜ் ஆண்களுக்கான சிறப்பு மருத்துவமனை ஆகியவை இணைந்து வருகின்ற நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு பாலியல் நலம் ஸ்டெம் செல் விழிப்புணர்வு கண்காட்சியை நடத்துகிறது. இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு மற்றும் பாலியல் பிரச்சினை குறித்த சர்வே முடிவுகள் வெளியிடும் நிகழ்வு வடபழனி நூறு அடி சாலையில் உள்ள ஆகாஷ் மருத்துவமனையில் இன்று நடைபெற்றது. டாக்டர் காமராஜ் தலைமையில் நடைபெற்ற உலக பாலியல் நல தினத்தை முன்னிட்டு பாலியல் சர்வே முடிவுகள் வெளியிடும் நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகரும் இயக்குநருமான பாண்டியராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சர்வே முடிவுகளை வெளியிட்டார். இதில் மருத்துவர்கள் ஜெய்ராணி காமராஜ், டாக்டர் நிவேதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நடிகர் பாண்டியராஜன் மற்றும் டாக்டர் காமராஜ் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
உங்கள் சொந்த வாழ்க்கை சொர்க்கமாக்குறதுக்கு இது ஒரு பெரிய சார் வந்து எதையுமே எளிமையாக சொல்லுவார். காமராஜ் சார், அவர் சார் எங்கே சார் காலைல வாக்கிங் போவோம், எங்கே சார் வாக்கிங் போக விட்றாங்க, ஃபோனு ஃபோனு ஃபோன் இருக்குது அப்படி கூட பேசினேன். ஒரு சிம்பிள் ஐடியா, ஃபோன் வந்தால் நடந்துட்டே ஃபோன் பேசுங்க, பத்து ஃபோன் பேசுங்க, வாக்கிங் முடிச்சு பேசுங்க. நல்ல ஐடியா இருக்குது, அதை ஃபாலோ பண்ணாங்க. ரூமுக்குள்ளேயே நடக்கிறது, ஃபோன் பேசினே இருக்கிறது, ஃபோன் பண்ணிகிட்டே பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா விஷயமுமே அவர் ரொம்ப எளிமையாக சொல்லுவாங்க. இந்த வைத்தியம் இல்லாமல் கூட அவங்க சொல்கிற மாதிரி இந்த ஸ்டெம் செல்ஸ், அவர் ஸ்டெம் செல் நெட்டில் போட்டு பார்த்தார், அதுக்கு என்ன தமிழ் பேர் தான், அது ஸ்டெம் செல்ஸ் தான் போட்டுருக்கு. அதை பற்றி நம்ம எதாவது சொல்லி வம்பாயிர போது இவங்க சொன்னதான் கரெக்டாக இருக்குது. ஆனால் அது பல உயிர் காக்கிற விஷயங்களை பண்ணுது. அதை பற்றிலாம் யாருக்கு தெரிஞ்சுக்கணும். கூச்சப்படாமல் பேசுகிற ஒரு நம்மளாம் சந்தோஷப்படுற ஒரு இடம் இது. இது நான் இது அவாய்ட் பண்ண ஃபங்க்ஷன். எனக்கு நாளன்னைக்கு தான் ஃபங்க்ஷனுக்கு அதுக்கு வரணும்னு எனக்கு திடீர்னு நாளன்னைக்கு ஒரு வேலை வந்துச்சு. எப்படி சார் இருந்தது சார், அதுக்கு அடுத்த நாள் வரலாம் அப்படியே இழுத்தேன். இப்போ சார் இன்னைக்கு ப்ரெஸ் மீட் இருக்குது, நீ வாங்க. இன்னைக்கு நான் பொள்ளாச்சி போனோம். இல்லை சார் எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டு? சார் நீங்கள் நான் அங்கே போனோம் இங்கே போனோம் சொல்கிறதுல சார் முகத்தில் ஒரு சின்ன ரேகை ஓடிச்சு. அவாய்ட் பண்ணதுக்காக யோசிக்கிறாரோ, இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ அப்படின்னு ரேகை.
நட்பை இப்படிலாம் இழந்துடவே கூடாது. இப்படிப்பட்ட நட்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். நட்பை இழந்துடவே கூடாது. இவங்களுக்கு எப்பவும் நண்பனாக இருக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் அந்த அந்த ஒரு படம் பார்த்துட்டு ஊர் பூரா என்கிட்ட சொல்லிட்டு இருக்கு, பாண்டியராஜன் அப்படி படம் பண்ணியிருக்காரு சம்மந்தமா இங்கே வந்தால் நம்ம டாக்டரை பார்த்தோம் போனோம் அப்படிங்கிறதுல அவர் கூட போக போகலான்னு கூட சீக்கிரம் அனுப்புகிறாரு, இன்னும் கொஞ்சம் பேசலாமே அப்படின்ற ஒரு மனிதர். இந்த குடும்பமே சேவை குடும்பம், அவங்க மென்மேலும் வளரணும்.
அந்த இன்ஜெக்ஷன் போட்ட ஒரு அரை மணி நேரத்தில் பெண்களுக்கு செக்ஸ் ஆர்வம் நல்லா இருக்கும், செக்ஸும் நல்லா இருக்கும். வை பிளஃபான்சரின்ன்றது வாய்வழி மாத்திரை, அதையும் எடுத்துக்கலாம், அதை தொடர்ந்து டெய்லி எடுத்துக்கலாம். அந்த மாதிரியாக மருந்துகள் இருக்கு. ஆனால் அது இந்தியாவில் இன்னும் வரல, இந்த பேட்டன்ட் ரைட்டு பிரச்சனையினால. அதனால பெண்களுக்கான பிரச்சனைகள் நிறைய இருக்கு, அதை இன்னும் அட்ரஸ் பண்ணணும். பெண்களுக்கு உடல் உறவின் போது வலி, அவங்களுக்கான சந்தேகங்கள் இன்னும் பெரிய அளவுக்கு தீரல. அதனாலதான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, பாலியல் கல்வி கொடுத்தோம்னா பெரும்பாலான சந்தேகங்கள் தீர்ந்துடும். பெரும்பாலானவங்க இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிளான பிஹேவியரோட வாழ்க்கையை நடத்த முடியும், செக்ஸை இன்னும் என்ஜாய் பண்ண முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.